இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்று என்ன விடயத்தை கதைக்க போகிறோம் என்றால், இன்று சிறை கைதிகள் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இலங்கையில். அதை பொறுத்தவரையிலே 350 சிறு குற்றம் செய்தவர்கள் விடுவிக்கப்பட இருப்பதாகவும் ஒரு செய்தியை அறியக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த குற்ற செயல்கள் அல்லது அதிகரித்து வருகின்ற சிறை கைதிகளுடைய எண்ணிக்கைக்கும் குற்றங்களுக்கு இடையிலான விடயங்களுக்கும் நாங்கள் பல விடயங்களை கதைக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது அதிகரித்து வருகின்ற சிறைச்சாலைகளுடைய தேவைப்பாடு, அதாவது யுக்திய நடவடிக்கை இப்பொழுது பரவலாக நடைபெற்றிருந்து பலர் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவை இந்த குற்றவாளிகளை அடைப்பதற்கு என்கிற ஒரு இடம் தேவைப்படுகின்ற பொழுது சிறைச்சாலைகளை அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இந்த குற்றவாளிகள் அதிகரிக்க அதிகரிக்க அவர்களுடைய இட தேவைப்பாடு தேவைப்படுவதனால் அது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாக இருந்தது. என்றால் குற்றவாளிகளை அதிகரிக்கின்ற பொழுது சிறைகளுடைய இட பற்றாக்குறை இருக்கிறது என்றால், ஆகவே சிறை கூடங்களை அதிகரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். இந்த அதிகரிக்கின்ற சிறை கூடங்களுக்கு காரணம் என்ன என்று பார்த்தால் குற்றங்கள் தான் இல்லையா? ஆகவே இந்த குற்றங்களை குறைப்பதற்கான வழிவகைகளை நாங்கள் சமூகத்தில் இருக்கின்றவர்கள் உருவாக்க வேண்டும். குற்றங்களை குறைப்பதற்கு என்ன வழிமுறைகள் என்றால், முதலாவதாக ஒரு குற்றவாளி ஏன் சமூகத்தில் உருவாகிறான் என்கின்றதற்கான அடிப்படை காரணங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பலர் இன்று பலவிதமான குற்றங்களில் ஈடுபடுகின்றோம். ஆனால் உண்மையாக எல்லோருமே குற்றவாளிகளா என்பது நாங்கள் சொல்ல முடியாது. நீதிமன்ற சாட்சிகள், வாத பிரதிவாதங்கள் அல்லது நீதிபதியினுடைய தீர்ப்பு, அதாவது அவருடைய அந்த கோணத்திலே அவர் விசாரித்து ஆராய்ந்து கொடுக்கப்படுகின்ற தகவல்கள், கண்கண்ட சாட்சிகள் என்று சொல்லி பல விடயங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகின்ற பொழுதுதான் அவர்கள் குற்றவாளிகள் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் உண்மையிலே குற்றவாளி என்பது சாட்சி அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் உண்மையான குற்றவாளிகள் என்பது எங்களுக்கும் தெரியாது இல்லையா? எல்லாம் மேலே இருக்கிறவனை தான் அந்த எல்லா விடயங்களும் சரியாக தெரியும். ஆனால் நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற குற்றவாளின்னு சொல்கின்றவர்களை சாட்சிகள் அல்லது அவருடைய செயற்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள் அவற்றை பார்த்து தீர்ப்பு அடிப்படையில் வழங்கப்படுகின்ற விடயங்கள். அவை இந்த குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணம் என்று ஒரு பொருளாதாரம் என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள். இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகவும் நாங்கள் இன்றைய பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த குற்றங்கள் அதிகரிக்கிறது. ஏன் களவு, கொலை, கொள்ளை என்கிற விடயங்கள் அதிகரிக்க அதிகரிக்க பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக தான் இங்கே பல இடங்களே வான செயல்கள் அதிகரிக்கிறது. நீங்கள் கேட்கலாம், பொருளாதார பிரச்சனை என்றால் களவெடுக்க சொல்லியிருக்கா, குற்றம் செய்ய சொல்லியிருக்காண்டு. ஆனால் நம் மனிதர்களுடைய மனங்கள் மாறுபட்டவை. எப்பொழுதுமே எல்லோருமே ஒரே மனநிலையில் இருப்பது இல்லை. சொல்வார்கள், குரங்கின் கை பூமாலை போன்றுதான் நம்முடைய நிலைப்பாடு. குரங்கு ஒரு பூமாலையை கொடுத்தால் என்னென்னலாம் செய்யும்னு நாங்களே உணர முடியாது. அதே போன்றுதான் மனிதனுடைய மனங்களும் அவ்வாறு தான் ஆசை கொண்டது. அவை அந்த ஆசையின் நிமித்தம் அந்த மனம் என்ன செய்யும் என்று அவர்களுக்கே புரியாது, செய்கிறவர்களுக்கே. அதனால் அவர்கள் குற்றம் செய்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்கிற ஒரு கேள்வியை கேட்கிற பொழுது, இல்லை, நிச்சயமாக அது தண்டிக்கப்பட வேண்டிய விடயம், அல்லது குற்றவாளிகளை திருத்துவதற்கான விடயங்களிலே நாங்கள் ஆர்வம் கொடுக்க வேண்டும். குற்றவாளிகளை திருத்தி ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டை சமூகத்துக்கு கொண்டு வர வேண்டும். குற்றங்கள் ஏன் பொருளாதார ரீதியிலே முதலில் ஏற்படுகிறது என்று நாங்கள் பார்த்தால், இன்று குடும்பங்களை கட்டி காக்கவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய செலவுக்காகவும் அன்றாட வாழ்வியலிலே வாழ்வாதாரம் இல்லாதவர்கள் அல்லது வாழ்வை எதிர்த்து போராட முடியாதவர்கள், வாழ்க்கையிலே வந்து தங்களால் முடிந்தவரை உழைத்து உழைத்து இன்னும் பணம் போதாமை என்கிற நிலைப்பாடு வருகின்ற பொழுது சில மனித மனங்களிலே ரணங்கள் வக்ரங்கள் உருவாகி கொலைகள், களவு, அதே போன்று இவ்வாறான விடயங்கள், பஞ்சமாபாதங்கள் சொல்கின்ற விடயங்கள் எங்களுடைய மனங்களிலே குடிகொள்கின்ற பொழுதுதான் இந்த சிறை கைதிகள் அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் சிறை கைதிகள் அதிகரித்து கொண்டு போகிறார்கள் என்பது ஒரு காரணமாக இருக்கின்றது. சிறை கைதிகளுடைய எண்ணிக்கை குறைப்பதற்கு விரைவான நீதி என்ன சொல்வது விசாரணை பிரிவுகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு வந்து சிறப்பான அவர்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டு கொண்டு விரைவாக இருந்தால் பல சிறை கைதிகள் வெளியிலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் அந்த அளவு தூரத்துக்கு பல விசாரிப்புகள் தேங்கி கிடக்கலாம். சில வழி விசாரணை எங்களுக்கு தெரியாது. பொதுவாக இந்த வழக்குகள் வந்து தேங்கி கிடப்பதனாலும் சில வழியில் சிறை குற்றம் செய்யாதவர்கள் வழக்குகளிலே சிக்கி தவிப்பதை நாங்கள் உணரலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் குற்றங்கள் அதிகரிப்பதற்கு உண்மையிலே இந்த பொருளாதாரத்தை நாங்கள் ஒரு காரணமாக சொல்ல வேண்டியது என்றால், குற்றவாளிகளை பிடித்தவுடன் அவர்கள் சொல்கின்ற விடயம் பசிக்காக திருடினேன் என்று ஒரு சிலர் சொல்வார்கள். என்ன பசிக்காக திருடினா என்றால், என்னுடைய குடும்பம் பசியால் இருக்கிறது, பணம் இல்லை, உழைத்தது போதாது, பொருளாதார ரீதியிலே எல்லாமே 3-4 மடங்காக விலை இருக்கிறது, குழந்தைக்கு பால்மா கொடுக்க முடியவில்லை, அது வீட்டிலே உணவில்லை என்கிற பிரச்சனையால் நான் வந்து அந்த வீட்டை போய் திருடினேன், அல்லது இந்த வீட்டை போய் களவெடுத்தேன், அல்லது இந்த வீட்டுக்குள்ளே புகுந்தேன், அல்லது யாராவது ஒருவர் இவர்களை தூண்டி இருப்பார்கள் கொலை செய்யும்படி, நான் உனக்கு பணம் தருகிறேன், அதாவது பணம் தருவதற்காக நான் கொலை செய்தேன் என்று சிலர் சொல்வார்கள். அதாவது மற்றவர் ஒருவர் தூண்டிவிட்டிருப்பார், அவர் பணக்காரராக இருக்கலாம், இவர் ஏழையாக இருக்கலாம், அதை பயன்படுத்தி உனக்கு வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறேன், வீடு வேண்டி தருகிறேன், நல்ல உடுப்பு உடவை, உன்னுடைய குடும்பத்துக்கு நல்ல பணம் தருகிறேன் என்று சொல்லி இந்த கொலையை இவர் என்னுடைய எதிரிவன் இவனை கொலை செய்துவான்னு சொல்லுகின்ற பொழுது கூட சில வழிகளில் இந்த விடயங்கள் பொருளாதார ரீதியிலே வயிற்று பசி, குடும்ப வாழ்வியலுக்காக சிலர் செய்கிறார்கள். அடுத்த கட்டம் பார்க்கின்ற பொழுது போதைக்கு அடிமையாகின்றவர்கள் செய்கின்ற தந்திரங்களும் ஒரு வகையாக அமைந்திருக்கிறது. அவர்கள் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். போதைக்கு அடிமை, போதைக்கு அடிமையினால் காசு இல்லை, வீடுகளிலே எல்லாம் சுரண்டி வலிச்சு போடுவார்கள். வீட்டிலே இருக்கின்றவர்கள் என்ன செய்வது, பெத்த பிள்ளை ஆட்சின்னு சொல்லி விட்டுருவார்கள். அவர்கள் போலீஸுக்கோ எதுக்கோ போக மாட்டார்கள். ஆனால் இப்படியான நிலைமை போகிற பொழுது அவர்கள் காசே இல்லாத கட்டம் பெறுகின்ற பொழுது வீதிகளிலே வழிப்பறை கொள்ளைகள் அல்லது வீதிகளை திருட முற்படுகின்றது அல்லது வீடு புகுந்து திருடுகின்ற சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது அவர்கள் பிடிபடுகின்ற பொழுது குற்றவாளிகளாக ஆகவே உள்ளடக்கப்படுகிறார்கள். இவையெல்லாம் பொருளாதாரத்தின் சார்பாக சொல்லப்படுகின்ற இவ்வாறு பல உதாரணங்கள் இருக்கிறது எங்களுடைய சமூகத்திலே, அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்னொரு விடயத்தை இங்கே பார்க்கின்ற பொழுது குற்றவாளிகளுக்கான காரணமாக சொல்லப்படுவது இந்த ஆன்மீகம் சார்ந்த விடயங்களிலே வந்து ஆர்வம் என்று எங்களுடைய பிரதேசங்களிலே இல்லை, அவருடைய வாழ்வியலே குறைந்து வருகிறது. இறை பயம் என்கின்ற ஒரு விடயம் இல்லை, அல்லது ஆன்மீகம் சார்ந்த அறநெறிகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மாணவர் மத்தியிலே பெரிய அளவில் விழிப்புணர்வுகள் இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் படிப்பு படிப்பு, படித்த பின்பு வேலை, வேலைக்கு பின்பு திருமணம், திருமணம் பிள்ளை குட்டி, அடுத்த கட்டம் என்று சொல்லி போய்கொண்டிருக்கிறது.
இதனால் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் வந்து ஒருவர் ஒரு பகுதியிலே அல்லது ஒரு இடத்திலே வந்து அவர் தங்கி நின்று விட்டால் அவருக்கு அடுத்த ஆட்டம் என்னென்று புரியாத போது இவ்வாறான திருட்டுச் சம்பவங்கள், கொலை, கொள்ளை என்கிற விடயங்களில் ஈடுபடுகிறார்கள். பணத்துக்காக என்கிற ஒரு விடயம் பெறுகிறது. அவை அவர்களுக்கு அந்த ஆன்மீகம் மனதளவிலே பயம் இல்லை, இறை பயமும் இல்லை, சமூகம் சார்ந்த பயமும் இல்லை. நான் எதுவும் செய்வேன், என்னை தட்டி கேட்பது யார் என்கிற அந்த ஆணவம் அவர்களிடம் வந்து விடுவதனால் அவர்கள் தங்களுக்கு தெரிந்து கொண்டே பாவச்செயல்களை செய்வார்கள். அவர்களுக்கு அந்த ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு விடயமும் இல்லை. ஆகவே ஆன்மீக விழிப்புணர்வுகள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துக்காக தேவைப்படுகிறது. அவ்வாறு ஆன்மீக ரீதியில் அவர்களை வழிநடாத்தினால் குற்ற செயல்களையும் குறைக்கலாம், சிறைக்கூடங்களையும் குறைக்கலாம். முன்னைய காலங்களில் இந்த சிறைக்கூடங்கள் அதிகரிக்க கூடாது என்பதற்குத்தான் பாடசாலைகளை கிராமந்தோறும் கட்டினார்கள். பிள்ளைகள் படிப்பினூடாக தெளிவு பெற்று எந்த குற்ற செயல்களையும் செய்யாமல் அறநெறிகளை வளர்த்து தர்மத்துடன் வாழ வேண்டும். அன்பு, அதே போன்று ஈகை, அதே போன்று மற்றவர்களிடம் கொள்கின்ற இரக்கம், இதுதான் ஒரு ஆன்மீக பாதை என்று சொல்வார்கள். அதாவது ஒருவர் மீது நாங்கள் காட்டுகின்ற அன்பு, அவருக்கு நாங்கள் செய்கின்ற உதவி, அல்லது நாங்கள் இரக்கம், அவர் மீது இரக்கம் கொண்டு செய்கின்ற விடயங்கள் எல்லாம் வந்து இந்த அறநெறி சார்ந்து வருகிறது. இந்த மூன்றுமே இல்லாமல் போகின்ற பொழுது அவர்களை உண்மையிலே வந்து ஒரு நாஸ்திகவாதிகளாக மாறுவதற்காக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எந்த இறை சக்தியையும் எந்த ஒரு சக்தியும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். தாங்களே தங்களுக்கு ஒரு அதிகார தோரணையை நடப்பதனால் அவர்கள் குற்றங்களிலே ஈடுபட்டு இவ்வாறு ஆன்மீகம் சார்ந்த நெறி தவறு நடப்பதனால் வந்து குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படுகிறார்கள். சமூகத்திலே அடுத்து நாங்கள் குற்றங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் ஆன்மீகங்களை வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் இல்லையா கலிஸ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலங்களில் இளைஞர்கள் குறிப்பாக வந்து ஒரு வயது வேறுபாடின்றி வந்து இந்த சிறை கூடங்களுக்கு செல்லுகின்ற ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் தவறிழைப்பது வழமையான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. எந்த மனிதனுமே வந்து முற்றுமுழுதாக பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரைக்கும் எந்த ஒரு தவறும் செய்யாமல் வாழ்ந்துவிட முடியாது. அவ்வாறு தவறுகள் செய்கின்ற போது அவனை திருத்தி அமைக்கின்ற ஒரு கல்வி கூடமாக இருப்பதுதான் இந்த சிறைச்சாலைகள் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அநேகர் அநேக விதமான தவறுகளை இழைத்திருப்பார்கள், ஒவ்வொரு விதமான குற்ற செயல்களை செய்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சிறை கூடமானது ஒரு சிறந்த கல்வி கூடமாக இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அவர்களை சரியான பாதையில் வழிநடத்தி எதிர்கால வாழ்க்கையை எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என்று நல்ல பல விடயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக அவர்களை அனுப்புகின்ற ஒரு இடம்தான் இந்த சிறை கூடமாக குறிப்பிடப்படுகின்றது. இருந்தாலும் பலர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் சிறைகளுக்கு சென்றதன் பிற்பாடு ஒரு சிறிது காலம் திருந்தி வாழுகிறார்கள். நாங்கள் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம், வெளியிலிருந்து என்னுடைய அம்மா மிகவும் கஷ்டப்படுகின்றார், நான் இந்த சிறைச்சாலையில் இருப்பதனால், அல்லது வந்து எனக்கான அதிகமான பொறுப்புகள் இருக்கின்றன என்று சொல்லியெல்லாம் அவர்கள் கதைக்கின்ற போது அந்த வார்த்தை பிரயோகங்கள் அவர்கள் வெளியில் சென்றதன் பிற்பாடு மிகவும் அழகாக தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வார்கள் என்பது போல் இருக்கும். ஆனால் சிலருடைய செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற போது அந்த சிறை கூடத்திற்கு வெளியில் வந்தவுடன் முற்றுமுழுதாக அனைத்தையுமே மறந்து விடுவார்கள். நண்பர்களை கண்டவுடன் தங்களுடைய பழைய வாழ்க்கை என்று சொல்லி தாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், இவ்வளவு காலம் வந்து ஒரு இடத்திலே வந்து அடைந்திருந்தோம் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷமாக பழையபடி தங்களுடைய வாழ்க்கைக்கு செல்கிறார்கள்.
மீண்டும் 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 குற்ற செயல்களை செய்கிறார்கள். பலர் திருந்தி வாழ்ந்தால் கூட சிலருடைய மனப்பாங்கு இவ்வாறாகத்தான் இருக்கின்றது. தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள முற்படுவதில்லை. சிலர் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு தங்களுடைய மனதை கட்டுப்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்களின் பின்னராக தங்களுடைய பழைய நிலைமைக்கு திரும்பி விடுவார்கள். உண்மையிலேயே இது வருத்தத்துக்குரிய ஒரு செயல் என்றுதான் சொல்ல வேண்டும். சிறை கூடத்திற்கு ஏதோ ஒரு குற்றம் இழைத்துத்தான் செல்கிறார்கள். வெளியில் வந்தவுடனாவது அந்த குற்றங்களை திருத்திக் கொண்டு வாழ்பவன் தான் உண்மையான ஒரு மனிதனாக குறிப்பிடப்படுகின்றான் என்று சொன்னால் அங்கு பல்வேறு ஆலோசனைகள் குறிப்பிடப்படுகின்றது, எதிர்கால வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றது. எல்லா விடயங்களும் வந்து வழங்கப்பட்டால் கூட அவர்கள் திரும்பவும் வந்து இந்த குற்றச் செயல்களை செய்வது என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். அவர்கள் நினைக்கின்ற ஒரு விடயம் என்று சொன்னால், சிறைகளுக்கு செல்பவர்கள் நினைக்கின்ற ஒரு விடயம், நான் தானே கஷ்டப்படுகின்றேன், நான் தான் இவ்வளவு வேதனைகள் துன்பங்களை அனுபவிக்கின்றேன், நான் தான் தனிமையில் இருக்கின்றேன் என்று சொல்லி எல்லாம் தங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற போது குடும்பத்தில் ஒருவர் சிறை கூடத்துக்கு சென்று விட்டார் என்று சொன்னால் அந்த குடும்பம் எவ்வளவு பாதிக்கப்படும் என்பதை வந்து எவருமே சிந்திப்பதில்லை. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குடும்பத்தில் ஒரு மகன் சிறைக்கு சென்று விட்டான் என்று சொன்னால் அங்கு இருக்கின்ற ஏனைய சகோதர சகோதரிகளுடைய மனம் எவ்வாறாயினும் வேதனைப்படும் தங்களுடைய சகோதரர்களை பிரிந்திருப்பது. அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சமூகத்தில் நடமாடுகின்ற போது மற்றவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், ஒருவர் நடந்து செல்கிறார் என்று சொன்னால் இவருடைய குறித்த நபருடைய சகோதரன் தான் சிறை கூடத்தில் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுடைய அந்த பேச்சுக்கள், விசேட தினங்களுக்கு செல்லுகின்ற போது அவர்களுடைய அந்த வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் குடும்பத்தினரை எவ்வளவு கஷ்டப்படுத்துகின்றது, மனதளவில் எவ்வளவு காயப்படுகின்றார்கள் அவர்கள் என்பதை வந்து இந்த சிறை கூடங்களுக்கு செல்வோர் வந்து சிந்திப்பதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் சாதாரணமாக குற்றச்செயல்களை செய்து விடுவார்கள். கேட்டால் போதைப் பொருளுக்கு வந்து அடிமையானதாக சொல்லுவார்கள். சில சமயங்களில் பல்வேறு காரணங்களை தங்களுக்குள்ளே வகுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் தங்களை சார்ந்தவர்களை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. தங்களுடைய வேலை, தங்களுடைய உணர்வுகள் என்று சொல்லி சிந்திக்கிறார்களே தவிர தங்களுடைய குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும், தான் பிழைகளை செய்வதனால் தன்னால் எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்து அவர்கள் சிந்திப்பதில்லை. அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது. என்று சொன்னால் மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்ற போது கூட எங்களுக்கு ஒரு மனதில் ஒரு சாந்தமான நிலைமை உருவாகும், நான் குற்றம் இழைக்க கூடாது என்கின்ற ஒரு தன்மை உருவாகும். ஆனால் எவற்றையும் பற்றி எவரையும் பற்றி சிந்திக்காமல் இருக்கின்ற போது இந்த குற்ற செயல்கள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த குடும்பங்கள் மாத்திரமல்ல, பல்வேறு உறவுகளை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். ஒருவர் சரியான பாதையில் வந்து செல்கிறார், அதாவது வந்து சரியாக தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்கின்ற போது வந்து பல உறவுகள் சேர்ந்திருப்பார்கள். அதுவே தவறு இழைக்கின்ற போது, குற்ற செயல்களை செய்கின்ற போது, தொடர்ந்தேர்ச்சியாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற போது பல உறவுகள் அவர்களை விட்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை வருகின்றது. அது மாத்திரமில்லாமல் அவர்களுக்கான வழங்கப்பட்ட அந்த கௌரவம், அந்தஸ்து எல்லாம் படிப்படியாக குறைக்கப்படுகிறது தான் சொல்ல வேண்டும். ஒரு நிகழ்வை எடுத்து பார்த்தோமானால் ஒருவரை நாங்கள் முன்னுதாரணமாக வைத்து அல்லது முன்னிலைப்படுத்தி அந்த நிகழ்வை நடத்துகின்றோம். அந்த குறித்த நபரே திரும்ப திரும்ப குற்ற செயல்களில் ஈடுபட்டு சிறைச்சாலைகளுக்கு செல்வது, தொடர்ச்சியாக அவர்கள் இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற போது வந்து எந்த ஒரு மக்களும் எந்த ஒரு உறவுகளும் வந்து அவர்களை முன்னுதாரணப்படுத்த விரும்ப மாட்டார்கள். என்று சொன்னால் அவர்களை முன்னிலையாக வைத்து செயற்படுகின்ற போது தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய மரபு வழி வருபவர்கள் அவர்களை பார்த்து பின்பற்ற தொடங்கி விடுவார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் எவ்வாறாயினும் அந்த இடத்திலிருந்து விலக்கி வைக்க வேண்டும் என்றுதான் சிந்திப்பார்கள். இதனால் பல உறவுகள் இழக்கப்படுகின்ற அதே வேளை அவர்களுக்கான அங்கீகாரம், கௌரவம் அனைத்தும் வந்து இழக்கப்படுகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எவரும் வந்து தெரிந்து தவறிழைப்பதில்லை. சிலர் வந்து தெரியாமலேயே சில விடயங்களில் மாட்டிக்கொள்வார்கள், அல்லது சில விடயங்களை தெரியாமலேயே தவறுகளுக்கு சென்று விடுவார்கள். ஆனால் அவர்கள் திருந்தி வாழ்கின்ற போதுதான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை சுபீட்சமாக அமையும். அது மாத்திரமில்லாமல் சிலர் நினைக்கலாம், நீங்கள் சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்று விடுவீர்கள், எங்களுடைய பொறுப்புகள், எங்களுடைய கடமைகள், எங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு தான் தெரியும் என்று சொல்லி நீங்கள் மனதளவில் சிந்திக்கலாம். உண்மையிலேயே பல வன்முறைகளுக்கு காரணமாக அமைந்து விடுவது இந்த மன உணர்ச்சிகள். நாங்கள் மன எழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். கோபமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய மனதை கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் கோபம் மிகுதியால் ஒருவரை கொலை செய்து விடலாம். ஆனால் அதன் பிற்பாடு அந்த உயிரும் இல்லாமல் போய்விடுகின்றது. அதே சமயம் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் சிறைச்சாலையிலேயே கழித்து விடுகின்றோம். பார்க்கின்ற போது எவருக்கும் அந்த விடயத்தில் எந்த ஒரு பயனும் இல்லாமல் தான் போகின்றது. அந்த நேரத்தில் அந்த மனவெழுச்சியை கட்டுப்படுத்த பழகிக்கொண்டால் பல நன்மைகள், அந்த உயிரும் காப்பாற்றப்பட்டுவிடும், எங்களுடைய வாழ்க்கையும் நல்லதாக அமைந்து கொள்ளும். இவ்வாறுதான் ஒவ்வொரு மனவெழுச்சிகளையும் நாங்கள் கட்டுப்படுத்த பழகிக்கொள்ள வேண்டும். எங்களுக்குள் ஒரு மட்டுப்பாடு இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய மனதளவில் எந்த ஒரு எழுச்சியையும் சரியாக கண்காணிக்க முடியவில்லை அல்லது சரியாக எங்களால் சமாதானமாக எங்களால் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் அதற்கு பல வழிமுறைகள் இருக்கின்றன. எங்களை நாங்களே திருத்திக் கொள்வதற்கு பல உளவள துணை பயிற்சி நெறிகள் இருக்கின்றன. அது மாத்திரமில்லாமல் பல மனவளர்ச்சி கட்டுப்பாடுகளுக்குரிய பல பயிற்சி நெறிகள் இருக்கின்றன. இந்த யோகா கலை, அது மாத்திரமல்லாமல் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை கொண்டு எங்களுடைய மனதை நாங்கள் சரியாக திடப்படுத்திக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் நாங்கள் தேவையற்ற விதத்தில் இந்த தொலைபேசி பாவனைகள், இந்த முற்றுமுழுதாக இந்த போதைப் பொருள் பாவனையை நாங்கள் தவிர்க்க வேண்டும். போதைப் பொருள் பாவனையாலும் அநேகமான குற்றச் செயல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டும். பிள்ளைகள் எங்கு செல்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், அவர்கள் செய்கின்ற செயல்கள், நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது என்று தொடர்பாக வந்து பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். சில பெற்றோர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், அவன் ஒரு குறித்த வயதை அடைந்து விட்டான், இதன் பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையை அவன் பார்த்துக் கொள்வான் என்று சொல்லி சொல்லுவான். உண்மையிலேயே பெற்றோர்கள் நம்பிக்கை வைப்பது நல்ல விடயம் தான். தன்னுடைய பிள்ளை சரியான பாதையில் செல்லும் என்று நம்பிக்கை வைப்பது நல்ல விடயம். ஆனால் கண்காணிக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் எவ்வாறு செல்கிறார்கள் கட்டுப்படுத்த தேவையில்லை, மாறாக கண்காணிக்கலாம். எங்கு செல்கிறார்கள், அவர்கள் பிழையாக நடந்து கொண்டால் அவர் அதை சுட்டிக்காட்டி அவர்களை திருத்திக் கொள்ளலாம். அவ்வாறான வழிமுறைகளின் மூலம் பல குற்ற செயல்களை நாங்கள் குற்ற செயல்களை நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். வேறு நாங்கள் பார்க்கின்ற போது வந்து சிந்தித்து செயற்பட வேண்டும். ஒவ்வொரு காரியங்களிலும் நாங்கள் ஈடுபடுகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய அந்த முடிவுகள் விளைவுகள் எவ்வாறாக இருக்கும் என்பதை வந்து சிந்திக்க வேண்டும். அனுபவம் மிக்கவர்களிடம் நாங்கள் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளலாம். இவ்வாறான வாழ்க்கை முறைகள் என்னிடம் இருக்கின்றது, நான் என்னுடைய பாதை எவ்வாறு செல்ல போகின்றது, அல்லது வந்து ஒரு விடயத்தை பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை என்று சொன்னால் அதனை எவ்வாறு தீர்க்க முடியும் போன்ற விடயங்களை அனுபவம் மிக்கவர்களிடம் மூத்தோரிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். இவ்வாறாக நாங்கள் நல்ல பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவதன் மூலமும் எங்களுடைய மனதை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமும் பல்வேறான நடவடிக்கைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமும் இந்த சிறைச்சாலைகளுக்கு செல்லுகின்ற வீதத்தை நாங்கள் குறைத்துக் கொள்ள முடியும். சிறைச்சாலைக்கு இளைஞர்கள் செல்வதனால் வந்து பலருடைய வாழ்க்கைகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள், அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய உறவுகளை நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலிமிஸ்டா ஜெயக்குமார் மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.